இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை, திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். நம்முடைய உயிர்த்த ஆண்டவருக்கு மகிமை சேர்க்கக்கூடிய, புகழ் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். நம் ஆண்டவர் உயிர்த்து விட்டார், இனி நமக்கென்ன கவலை? ஹல்லேலூயா. ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இன்றைய நாள் அருமையான இனிமையான ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய இந்திய மரபிலே ஒரு கதை ஒன்று சொல்லப்படுகின்றது. பன்றி ஒன்று சாக்கடையில் புரண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்ததா. அதற்கு அதுதான் உலகம், அதுதான் ஆனந்தம், அதிலே புரண்டு கிடப்பதுதான் அதற்கு மட்டில்லா மகிழ்ச்சி. பன்றி சாக்கடையில் உருண்டு புரண்டு மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அன்னப்பறவை ஒன்று அதற்கு அருகாமையிலே சென்றது. தேவலோக பறவை என்று கூறுகின்றோம். அன்னப்பறவை இருக்கின்றதா இல்லையா? அன்னப்பறவை தூய்மையானது, தேவலோக பறவை என்று அழைக்கக்கூடிய அந்த அன்னப்பறவை பன்றிக்கு அருகாமையிலே அமர்ந்தது. பன்றி அதை பார்த்து, நீ யார் என்று கேட்டது. நான் தான் அன்னப்பறவை, தேவலோக பறவை. தேவலோக பறவையா? நீ எங்கிருந்து வருகிறாய்? இதுவரையில் உன்னை பார்த்ததில்லையே என்று பன்றி கேட்டதாம். அதற்கு அந்த தேவலோக பறவை அன்னப்பறவை கூறியதாம், நான் வரக்கூடிய நாட்டில் நீரோடைகளும் உயர்ந்த மரங்களும் பசுமையான புற்களும் நீர்வீழ்ச்சியும், ஐயோ அளவு கடந்த ஒரு அருமையான அழகான நாட்டிலிருந்து நான் வருகின்றேன். நீ வர தயாரா? நீ வர தயார் என்றால் உன்னையும் நான் என்னுடைய நாட்டிற்கு, அந்த பசுமையான அந்த தூய்மையான அந்த எழில்மிகு நாட்டிற்கு அழைத்துச் செல்கிறேன் என்று அன்னப்பறவை பன்றியை பார்த்து கூறியதாம். அத்தனையும் கேட்ட பன்றி அன்னப்பறவையிடம் கேட்டதாம், உன்னுடைய நாட்டில் சாக்கடை இருக்கின்றதா? நான் வரக்கூடிய நாட்டிலிருந்து சாக்கடை இல்லை என்று. சாக்கடை இல்லை என்றால் நான் உன்னோடு நான் வரமாட்டேன் என்று பன்றி கூறியதாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்களில் நாம் பாவத்திலும் பலவீனத்திலும் சுயநலத்திலும் ஒரு சில தீய காரியங்களில் நாம் மூழ்கி கிடக்கின்றோம். அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதுதான் நமக்கு மகிழ்ச்சி, அதுதான் நமக்கு ஆனந்தம், இருந்தால்தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும் என்று நமக்குள் ஒரு வட்டம் வரைந்து கொண்டு அந்த பன்றியை போல சாக்கடையில் உருண்டு புரண்டு வாழக்கூடிய மக்களாக நாம் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பழைய வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற விருப்பமில்லாமல் இருக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. இன்றைய நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வும் அப்படித்தான். ஆண்டவருக்கு பிறகு நற்செய்தி போதிக்க வேண்டிய சீடர்கள் மீண்டும் பழைய நிலைக்கு செல்கின்றார்கள், மீன் பிடிக்க செல்கின்றார்கள். பிரியமானவர்களே, மேன்மையாக இருக்க வேண்டும், நற்செய்தி அறிவிக்க வேண்டும். ஆண்டவருக்கு பின் உலகமெல்லாம் சென்று நற்செய்தி நீங்கள் பறைசாற்றுங்கள் என்றெல்லாம் கேள்விப்பட்டவர்கள் இன்று மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு சென்று விடுகிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்களில் ஒரு சில தீய பழக்க வழக்கத்திலிருந்து சிறப்பான விதத்தில் குடி நோயாளிகள் என்னதான் முடிவெடுத்தாலும் இனிமேல் நான் குடிக்க மாட்டேன், இனிமேல் இந்த போதைப் பொருட்களை நான் உபயோகப்படுத்த மாட்டேன் என்று நினைத்தாலும் ஒரு சில சூழ்நிலைகள், ஒரு சில நிலையில் அவர்கள் தவறி விழுந்து விடுகிறார்கள். ஏனென்றால் அந்த நிலை அவர்களுக்கு தப்பென்று தெரிந்தும் எத்தனையோ டி அடிக்ஷன் சென்டருக்கு அவர்களை அனுப்பி வைத்திருக்கலாம், மறுவாழ்வு மையத்திற்கு அனுப்பியிருக்கலாம், எத்தனையோ அறிவுரைகளை கேட்டிருக்கலாம், எத்தனையோ ஒரு ஏஏ மீட்டிங் கூட அவர்கள் அட்டன் பண்ணியிருக்கலாம். ஆனால் அத்தனையும் தாண்டி அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு தாழ்வு மனப்பான்மை, சின்ன ஒரு நெருடல், சின்ன ஒரு அந்த ஆசைக்காக மீண்டும் எத்தனையோ நபர் விழுந்து விடுகிறார்கள். ஏனென்றால் அதுதான் உலகம், அதுதான் எனக்கு சொர்க்கம், எல்லாம் இருந்து நான் என்ன சாதிக்கப் போகிறேன் என்ற ஒரு நிலைப்பாடு. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையும் இப்படித்தான். நிறைய நேரங்களில் அன்று சீடர்கள் மீண்டும் மீன் பிடிக்கச் செல்கிறார்கள். ஆனால் மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆண்டவர் அவர்களுக்கு அந்த கடற்கரையில் தோன்றி, இதோ வலையை வீசுங்கள் சொல்ல 100க்கும் மேற்பட்ட பெரிய மீன்களை பிடித்து கரைக்கு இழுத்து விடுகிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர்தான் என்று அறிந்து பேதுரு கடலில் இறங்குகிறார், கடலில் நடந்து வருகிறார். பிரியமானவர்களே, என்னதான் நாம் கடவுளை மறந்து தூரத்திற்கு சென்றாலும் அவர் ஒரு முறை நம்மை கண்டிப்பாக சந்திப்பார், ஒரு பெரிய யூட்டன் கொடுப்பார். சீடர்கள் பழைய வாழ்க்கைக்கு திரும்பி சென்றாலும் ஆண்டவர் அவர்களை விடவில்லை. காட்சி கொடுத்து மீண்டும் ஆண்டவர் அந்த பயந்து நடுங்கிய சீடர்கள் மீண்டும் எருசலேமுக்கு திரும்பி வருகின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. நாம் ஆண்டவரை மறந்தாலும் ஆண்டவர் நம்மை மறக்க மாட்டார். அவர் கண்டிப்பாக நிச்சயமாக நம்முடைய வேதனையிலும் சோதனையிலும் கஷ்டத்திலும் துன்பத்திலும் துயரத்திலும் வியாதியிலும் எல்லா விதமான கடன் சுமையிலிருந்தும் போராட்டங்களிலிருந்தும் ஆண்டவர் உயிர்த்த ஆண்டவர் உடனிருந்து அன்று காட்சி கொடுத்தது போல அந்த மீன்பாடு இல்லாத சூழ்நிலையில் அவருக்கு மீன்பாடை கொடுத்தாரே. கண்டிப்பாக படைத்தவர் நம்மை பராமரிப்பார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமையை திருஹிருதய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, நாங்களும் அன்று வாழ்ந்த சீடர்களைப் போலதான் அப்பா, நீர் எத்தனை அற்புதங்களை அதிசயங்களும் செய்தாலும் உமக்காக நாங்கள் சாட்சியாக வாழ வேண்டும் என்ற சூழ்நிலையெல்லாம் நாங்கள் இருந்தாலும் தெரிந்தாலும் உம்மை விட்டு விலகி விலகி செல்கின்றோம். ஆனால் அன்று சீடர்கள் பழைய வாழ்க்கைக்கு சென்றால் நீர் அவர்களுக்கு காட்சி கொடுத்து நம்பிக்கை ஊட்டினீர். மீன்பாடு இல்லாத சூழ்நிலையிலும் கூட இதோ வலையை வீசுங்கள் என்று சொல்ல வீசினார்கள். அளவு கடந்த மீன்பாடு. அப்பா, இதோ அவ்வப்போது நாங்களும் இந்த மீனவர்களைப் போல சோர்ந்து போய் தளர்ந்து போய் விரக்தியோடு வாழ்க்கை உழண்டு போய் இனிமேல் எதற்காக வாழ வேண்டும், இனிமேல் இதோ இதுதான் எங்களுக்கு முடிவு என்ற சூழ்நிலை எல்லாத்தையும் தாண்டி நீர் உன்னுடைய கரத்தால் எங்களை கரம் பிடித்து வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்களையும் குடும்பத்தாரையும் பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து இந்த நாள் இனிய நாளாக அமைய மற்றும் இது இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சிகளையும் காரியங்களையும் பயணத்தை வாழ்வையும் பிள்ளைகளுடைய தேர்வையும் படிப்பையும் ஆசீர்வதித்து வழிநடத்த முடியும் எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம் ஆண்டவர் உயிர்த்து விட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.